அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு Sani peyarchi பலன்கள். Sani peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி, சிம்ம ராசி நேயர்களுக்கு Sani peyarchi எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். Sani peyarchi எப்போ நடக்கும்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு மணிக்கு சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இப்போ சனி வந்து எங்கே இருக்காருன்னா சிம்மத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். சிம்மத்து சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல இப்போ கண்டக சனியாக இருக்கார். இப்போ எட்டாம் இடத்துக்கு சனி போகிறனால அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறனால அஷ்டம சனியாக மாற போகிறார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு Sani peyarchi எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஆனால் ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்க சனினால கொஞ்சம் பிரச்சனைகள், சில அசிங்கமானங்கள், நண்பர்களால் பிரச்சனை, கணவன் மனைவிகள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போனது, உங்கள் கூட இருந்தவங்களே குழிப்பறிச்சது, இதெல்லாமே நடந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ எட்டாம் இடத்துக்கு சனி போகிறனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எதுலேயும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போடுறார். பொதுவாகவே அஷ்டம சனி வந்தாலே ஏதோ ஒரு தடங்களை கொடுத்துரும், ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துரும் கண்டிப்பாக. ஏன்னா அதுக்கு பேர் தான் அஷ்டம சனி. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருக்க அவங்க வாழ்க்கை வந்து பாருங்கள், டப்புன்னு அப்படியே வீழ்ச்சி சந்திச்சிருவாங்க. வண்டியில் வாகனத்தில் நல்லா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகும். தொழில் நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு தொழிலில் பிரச்சனை. வேலை நல்லா போயிட்டுருக்கும், வேலையில் பிரச்சனை, யாருமே உங்களை புரிஞ்சுக்காமல் போகிறது, இது எல்லாமே இந்த அஷ்டம சனியில் நடக்கும். சனி வந்து தகுந்த ஒரு கரெக்டான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார் அந்த டைமில் தான். அப்போ சிம்மராசி நேயர்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து அவர் ஆகாத கிரகம். அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார். என்ன ஒரு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம்னா அது குருவோட வீட்டில் இருக்குது. அதனால் வந்து பெரிய அளவுக்கு கெட்டது நடக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு நடக்காது. அதுதான் வித்தியாசம். இதே ஒரு பாவ கிரகத்தோட வீட்டில் சனி இருந்தால் கொடுமைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு சுபகிரகத்தோட வீட்டில் சனி இருக்கிறனால பிரச்சனை கொடுப்பார், அளவாக கொடுப்பார், அவ்வளோதான். சொந்த தொழிலாக ஆரம்பிச்சிடாதீங்க இந்த காலகட்டம். சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இந்த பதிவு முழுசாக பாருங்கள். சொந்த தொழில் ஆரம்பிச்சிடவே ஆரம்பிச்சிடாதீங்க, கண்டிப்பாக அடி விழுகும், ச கண்டிப்பாக வீழ்ச்சி தான் சந்திப்பீங்க, நஷ்டத்துக்கு போய் விட்டுரும். சொந்த தொழில் மூலமாக அசிங்கமான பட வைக்கும் இந்த சனியோட பயிற்சி. இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடாது.
தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், தவறாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கவனமாக இருந்துக்குங்க. ஒரு சில பேர் லவ்வெல்லாம் ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் வரும். சரி, லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, லவ் பண்ணலாமா, என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாங்க, பழகுறாங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்கும். லவ் கிவ் அப்படின்னாலாம் போய் ஏமாந்துடாதீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் அசிங்கம் அசிங்கமான வரும், நண்பர்களால் பிரச்சனை வரும், கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை வரும். கவனமாக இருக்கணும். நீங்கள் நார்மலாக தான் பேசிட்டு இருப்பீங்க, கரெக்டாக பேசிட்டு இருப்பீங்க, அவங்க வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அதனால் கணவன் மனைவி உறவில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி சனி வந்து எட்டாம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறனால, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறனால எதுலேயும் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பேச வேண்டிய பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கே தேவையோ, யார்கிட்ட பேசணுமோ, எப்படி பேசணுமோ அளவுக்கு மீறி பேசிட வேண்டாம், கரெக்டாக பேசுங்க. ஒரு சில பேர்த்துக்கு பல் சம்பந்தமான பாதிப்பு, பல்லு கிளிப்பு போடுறது, ரூட் கேனல் பண்ணுறது, அதே மாதிரி பல்லை பிடுங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பிரயாணங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா எட்டில் சனி வந்து பார்த்திங்கன்னா வாகன விபத்து கொடுத்துருவார். அதனால் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பண விஷயம், ஒருத்தர்கிட்ட வாங்குறதும் சரி கொடுக்குறதும் சரி, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கவங்க அந்த பக்கமே போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுத்துரும். பணம் வர்ற மாதிரி வரும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்பீங்க, போட்டு அஞ்சு லட்சம் எடுக்கணும்னு நினைப்பீங்க, உள்ளதெல்லாமே போயிடும். இதெல்லாமே இந்த சனி எட்டில் இருக்கிறனால கண்டிப்பாக செய்வார். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா அஷ்டம சனி வந்து திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நிச்சயமாக நிற்கிறது, இல்லை நீங்கள் பார்க்குற பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆயிரும், உங்களுக்கு அப்படி தாமதமாகிறது, இதெல்லாமே இந்த அஷ்டம சனியில் தான் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் கடன் வாங்கி மாட்டிக்க வேண்டாம், அசிங்கப்படுற மாதிரிலாம் வரும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த சனி பயிற்சியில் புதிய முயற்சிகள், நல்ல முயற்சிகள் இறங்காமல் இருக்கிறது நல்லது. தொழிலை மாற்ற வேண்டாம், இருக்கிற தொழிலை காப்பாற்றிக்கிங்க. வேலையை கண்டிப்பாக மாற்றிடாதீங்க. அவங்களா உங்களுக்கு வேலை வருது, உங்களுக்கு இதுன்னா கன்ஃபார்மாக இருந்தால் போங்க. சரிங்களா? நீங்களாக விருப்பப்பட்டு இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், சம்பளம் அதிகமாக கிடைக்கும், பணத்துக்காக பெயர் புகழுக்காக ஆசைப்பட்டு போனீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்த விட போகிற இடம் இன்னும் படுமோசமாக இருக்கும். சரிங்களா? அதனால் இருக்கிறத விட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் வேலையை மாற்றக்கூடாது, தொழிலை மாற்றக்கூடாது, தொழிலை ஆரம்பிச்சிடாதீங்க. தொழில் ஆரம்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. லவ் பண்ண வேண்டாம், லவ் லவ்வில் போய் மாட்டிக்குவீங்க, ஏமாந்துருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு நல்ல ஜாதகம் வருதா, நல்லா செட் ஆகுதான்னு பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனியில் தான் சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக திருமணத்தில் கொடுத்துரும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, கிரெடிட் கார்டு மூலமாக உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போனீங்கன்னா நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு வாங்குற கடனை வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வந்துடும். இதெல்லாமே அஷ்டம சனியில் தான் நடக்கும். கடனுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டு ஓடி போகிறது, தலைமறைவு வாழ்க்கையை வாழ்கிறது, வெளிநாட்டுக்கு போயிடுறது, இதெல்லாமே இந்த அஷ்டம சனியில் தான் நடக்கும். அதனால் சிம்மராசி நேயர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனத்தில் கவனமாக இருக்கணும்.
நண்பர்களோட கவனமாக இருங்க. கூட்டு தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கனாலே இந்த அஷ்டம சனி பெருசாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. மெயினாக முக்கியமாக என்ன பிரச்சனை அந்த அஷ்டம சனியில் வரும்? குடும்ப பிரச்சனை வரும், பண பிரச்சனை வரும். நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுவீங்க, அடுத்தவங்க மூலம் அவங்க அடுத்தவங்க உங்களுக்கு சண்டைக்கு வருவாங்க. இதுதாங்க நடக்கும். முக்கியமாக பண பிரச்சனை. பணங்கிற புரிதலை வந்து இந்த sani peyarchi தான் கொடு, இந்த சனி தான் கொடுக்கும். ஒருத்தருக்கு அஷ்டம சனி வந்தாலே பாருங்கள், பணத்தில் போய் லாக் ஆயிடுவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி, இல்லை அடுத்தவங்களோட பார்ட்னர் பார்ட்னரை சேர்ந்து பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாறுறது, இது எல்லாமே அஷ்டம சனியில் தான். தேவையில்லாத முடிய முக்கிய முடிவுகள், தேவையில்லாத முதலீடுகள், தேவையில்லாத விரயங்கள், இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கனாலே கண்டிப்பாக அஷ்டம சனியில் உங்களால் சமாளிக்க முடியும். பிரச்சனை இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல வரல, கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், சமாளிச்சுக்குவீங்க, அவ்வளோதான். ஒரு சில பேர்லாம் பாருங்கள், சமாளிக்க முடியாமல் தற்கொலை எண்ணங்கள் எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, பாருங்கள், தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குங்க சார், ம முடியலங்கனால இந்த வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது, அடுத்த பிறவே எங்களுக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கையே போதுன்னு சொல்கிறவங்களாம் பாருங்கள், இந்த பாவகிரகங்களோட தசாபுத்தி நடக்கிறவங்க, இந்த ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையே வரும். அதனால் நான் முன்னாடியே சொல்கிறேன், ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள், சில நெகட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் வரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள், இடையூறுகள், தடங்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கண்டங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் அஷ்டம சனி காலகட்டங்களில் எல்லா சிம்மராசினியர்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எச்சரிக்கையாக இருங்க, யாரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேர பிரயாணங்கள் தவிர்த்துடணும். ஒரு சில பேர் வந்து வாகனம் வாங்கலாமா வீடு வாங்கலாமான்னு பார்க்குறீங்க. வாகனம் வாங்குங்க, ஆனால் பிரயாணங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், சரிங்களா? வாகனம் வந்து தப்பு கிடையாது வாங்குறது. இரவு நேர பிரயாணங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்காக உதவி செய்கிறது இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். வீடு வந்து வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை உங்களை ஏமாத்துறாங்களாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் எல்லா சிம்மராசி நேயர்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராமல் இருக்கணும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பண விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே பெரிய பிரச்சனைகள் வராது. இறை வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க என்ன தெய்வம் வழிபாடுன்னு கேட்குறீங்க. இறை வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இந்த மாதிரி சனீஸ்வர வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் மைண்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம விதியை மாற்ற போகிறது கிடையாது, சரிங்களா? தெய்வ வழிபாடு எதுக்குன்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அதனால் பண விஷயத்தில் சுற்றி இருக்கவங்ககிட்ட கவனமாக இருக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். மாமா மச்ச பங்காளி கூட சொந்த தொழில் பண்ணுறேன், கூட்டு தொழில் பண்ணுறேன், நண்பர்களோடு சேர்ந்து பண்ணுறேன், அவங்க கூட பண்ணுறேன், இவங்க கூட பண்ணுறதுனால போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷம் காலகட்டம் உங்களுக்கு மறக்க முடியாத காலகட்டமாக இருந்துடும். நிறைய பிரச்சனைகளை சனி தந்துடும். அதனால் பண விஷயத்தில் ரொம்ப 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 எல்லா சிம்மராசி நேயர்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள்.
எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லாரும் ஒவ்வொரு முக ஜா முக அமைப்பில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கும். எல்லாரும் ஒரே வயசில் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் கடவுள் கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இப்போ இந்த அஷ்டம சனியில் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். இதே ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி போகிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி வரனால பெரிய கஷ்டங்கள், கண்டங்கள், கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இதே சுபகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி அல்லது வந்து சனி சுபகிரகத்தோட சேர்ந்த அமைப்பு நடக்கக்கூடிய தசாபுத்தி பாசிட்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். பிரச்சனை இருக்கும், சமாளிச்சுக்குவீங்க. சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.